ஹாய், நான் உங்கள் ஸ்னேகா டீச்சர் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான கதையோடு வந்திருக்கேன். இந்த கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களோட சாமானத்தை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களால் இந்த கதையை உணர முடியும். வாங்க கதை சொல்கிறேன். என் பேர் வினோத், எனக்கு வயசு இருபத்தி ரெண்டு. என் ஃப்ரெண்டு பேர் சுரேஷ், அவனுக்கும் என்னோடய வயசு தான் ஆகுது. என் கூட படித்த இன்னும் சில ஃப்ரெண்ட்ஸு நாங்கள் எல்லாருமே சேர்ந்து படித்து முடிச்சுட்டு சென்னையில் இருக்கிற விஸ்வா வீட்டில் தங்கி எல்லோரும் வேலை தேடிட்டு இருந்தோம். என் கூட படித்த எல்லாத்துக்கும் வேலை கிடச்சிருச்சு. நானும் விஸ்வாவும் மட்டும்தான் வேலைக்கு போகாமல் இருந்தோம். விஸ்வாவுக்கு வேலை கிடச்சி அவனும் வெளிநாட்டுக்கு போயிட்டான். நான் மட்டும்தான் அங்கேருந்து கெஸ்ட் ஹவுஸில் தனியாக இருந்தேன். விஸ்வாவை பற்றி சொல்லணுன்னா விஸ்வாவுக்கு கூட பிறந்தவங்களாம் யாரும் இல்லை. விஸ்வாவும் அவங்க அம்மாவும் மட்டும்தான். அவங்க அம்மா அவங்க வீட்டில் இருப்பாங்க. கெஸ்ட் ஹவு ப கெஸ்ட் ஹவுஸ் பக்கம்லாம் வரவே மாட்டாங்க. சொல்லப்போனால் இது வரைக்கும் நான் விஸ்வாவோட அம்மாவை நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா அவங்க கெஸ்ட் ஹவுஸ் பக்கம் எப்பயுமே வரவே மாட்டாங்க. ஃபோனில் மட்டும்தான் விஸ்வாவோட அம்மா கிட்ட நான் பேசியிருக்கேன். நான் மட்டும் வீட்டில் இருந்து வேலை தேடிட்டு இருந்தேன். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் விஸ்வா ஃபோன் பண்ணான். அவன் ஃபோன் பண்ணி, டே மச்சான், ஒரு ஃபங்க்ஷன் வருது சென்னையில், அதனால் அம்மா வந்து அங்கே தான் கெஸ்ட் ஹவுஸில் இருப்பாங்க அப்படின்னு சொன்னான். எவ்வளோ நாள் இருப்பாங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஒரு வாரம் இருப்பாங்கடா அப்படின்னு சொன்னேன். சரிடா, நான் இது வரைக்கும் உங்கள் அம்மாவை பார்த்ததே இல்லை, உங்கள் அம்மாவோட ஃபோட்டோ இருந்தால் அனுப்பு, பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரிடா ஃபோட்டோ அனுப்புகிறேன், அம்மாவை நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டான். ஃபோனை வச்சக்கப்புறம் ஒரு மெசேஜ் வந்துச்சு. ஆகாஷோட அம்மா பேர் ரம்யா. இப்படி ஒரு ஃபோட்டோ அனுப்புவான்னு நான் நினச்சே பார்க்கல. அவளை பார்க்கறதுக்கு அந்தளவுக்கு கேரளா ஆன்ட்டி மாதிரி செமையாக இருந்தா. அவளை பார்த்தாவே எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா அந்தளவுக்கு அழகாக லட்சணமாக இருந்தா. காலையில் அவங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க. நான் காரில் வரேன், வர்றதுக்கு பத்து மணி ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அந்த பேரழகியை பார்க்கறதுக்காக நைட்டெல்லாம் தூங்காமல் முழிச்சே இருந்தேன். எப்போ வருவான்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். மணி பத்தாச்சு, ஆனாலும் இன்னும் வரல. மழை வரங்காட்டிக்கு எங்கேயாவது மாட்டிக்கிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன். திடீர்னு வீட்டில் காலிங் பெல் அடிச்சிச்சு. ஃபோட்டோவில் பார்த்த அவனோட அம்மா அப்படியே நேரில் வந்து அப்படியே அழகாக மழையில் நனைஞ்சிட்டு நின்னான். ஃபுல்லாக ஈரத்தோடு அவ்வளோ அழகாக நின்னான். எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு பார்த்த உடனே. அப்புறம் நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி என்னை கேட்டாங்க. நல்லா இருக்கேன். ஏன் ஆண்டி மழையில் நனைஞ்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டேன். கார் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டேன். கார் வர வழியிலே பிரேக் டவுன் ஆகிடுச்சு. கார் ரெடி ஆகிற மாதிரி தெரியல, அதனால் நான் ஆட்டோ பிடிச்சி அப்படியே வந்துட்டேன். நான் அவளை பெட்ரூம்க்கு கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு துண்டு எடுத்து கொடுத்தேன் தொடச்சிக்க சொல்லி. அவள் தொடச்சிக்கிட்டு இருக்க போதே என் கண் அவளை மேய ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்டால், சொல்லுங்கள் ஆண்டி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். என் காரில் என் ட்ரெஸ் எல்லாம் இருக்குது, காரில் இருக்கிறங்காட்டிக்கு எனக்கு இப்போ மாற்றிக்க ட்ரெஸ் இல்லை, அதனால் ஏதாவது ட்ரெஸ் இருந்தால் தரியா அப்படின்னு சொல்லி கேட்டாள். சரி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவனோட புதுசாக இருந்த ரவுண்ட் டீஷர்ட்டும் ஜாக்கியும் எடுத்து கொடுத்தான். Thanks அப்படின்னு சொன்னான். நீங்கள் ட்ரெஸ் மாற்றிட்டுருங்க, நான் போய் டீ போட்டுட்டு வரேன் ஆண்டி அப்படின்னு சொன்னால். டீயெல்லாம் வேண்டாம், வேறு ஏதாவது இருக்கான்னு கேட்டால். ஆ இருக்குது ஆண்டி, விஸ்கி தான் இருக்குது அப்படின்னு சொன்னேன். சரி எடுத்துகிட்டு வா, ஆளுக்கு ரெண்டு பெக் போடுவோம் அப்படின்னு சொன்னான். சரி ஆண்டி நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் இவன் எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே கொடுத்த ட்ரெஸ்ஸெல்லாம் மாற்றிட்டா. அவளை அந்த ட்ரெஸ்ஸில் பார்த்தோன்னேயுமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவளுக்கு அந்த ட்ரெஸ் கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு. அதனால் வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்தாங்காட்டிக்கு பதினெட்டு வயசு பொண்ணு மாதிரி இருந்துச்சு. நான் கேட்டது எல்லாமே ரெடி ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டால், எல்லாமே டேபிளில் இருக்கு ஆண்டி வாங்க அப்படின்னா, டேபிளில் வேண்டாம் இங்கேயே எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு காலை மேலே வச்சுக்கிட்டு ஒரு பெக் எடுத்து போட்டாள். அவளை நான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவள் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தாள். வெச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நான் பார்த்துட்டு இருக்க போது அவள் மட்டும்தான் குடிச்சிக்கிட்டு இருந்தா. என்னடா பார்த்துக்கிட்டே இருக்க, எடுத்து குடி அப்படின்னு சொன்னா ஆண்டி. சரி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு நானும் குடித்தேன். ஒரு பெக்கு, ரெண்டு பெக்கு, மூணு பெக்கு அப்படின்னு போயிட்டே இருந்துச்சு. அப்படியே நாங்கள் பேச ஆரம்பித்தோம். என்னப்பா நீ எப்படி இருக்க, என் பையன் ஃபோன் பண்ணானா, அவன் எப்படி இருக்கான், எல்லோரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். எல்லோரும் நல்லா இருக்காங்க ஆண்டி அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னை பார்த்தா உனக்கு ஆன்ட்டி மாதிரியே தெரியுது, நீ வார்த்தைக்கு வார்த்தை ஆன்ட்டி ஆன்ட்டின்னு சொல்கிற, அப்படியெல்லாம் இல்லை அப்படின்ட்டு, சரி உனக்கு எப்படி கூப்பிட தோணுதோ அப்படியே கூப்பிடு அப்படின்னு சொன்னான். நீ என்னை எப்படி கூப்பிட போகிற அப்படின்னு சொல்லி கேட்டால், நான் உன் பேரை சொல்லியே கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பேரை சொல்லி கூப்பிட்டா. அதுக்கு அவள் இருந்துட்டு that is good அப்படின்னு சொல்லி சொன்னாள். நான் நேற்று அவளோட ஃபோட்டோ பார்த்ததுலேருந்து விஸ்வாவுக்கு இப்படி ஒரு அம்மாவா அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் நேரில் பார்த்ததுக்கு அதை விட சூப்பராக இருக்கீங்க, ஏன் இப்படி இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை இல்லை உங்களை பார்த்தா குட்டி போட்ட மாதிரியே தெரியல அப்படின்னு சொன்னான். அவள் வெக்கத்தில் சிரித்தா. இரு இரு நான் பாத்ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சா. ஆனால் அவனால் எந்திரிக்க முடியல, ஏன்னா போதை அதிகமாகிடுச்சு. அவனால் போக முடியலன்னொடனே நான் கையை பிடிச்சி கூப்பிட்டேன். வந்தால் எங்கே போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். பாத்ரூம் போகணும் அப்படின்னு சொன்னால் பாத்ரூம் கூட்டிகிட்டு போனேன். பாத்ரூம் போன உடனே அவளுக்கு வாந்தி வர ஆரம்பிச்சிருச்சு. போதை தலைக்கு ஏறினோடனே வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டா. ஃபுல்லாக ஃபுல்லாக வாந்தி எடுக்கவும் ட்ரெஸ்ஸெல்லாம் நாறிடுச்சு. சாரிடா உன் ட்ரெஸ்ஸெல்லாம் நாறிடுச்சு அப்படின்னு சொன்னேன். பரவாயில்ல அப்படின்னு சொன்னான். எனக்கு அவள் கூட அப்படி இருக்கணும்னு சொல்லி ஆசை வந்துருச்சு. அதனால் அவள் சாமானத்தில் கையை வச்சேன். அவள் போதையிலேயே என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டாள். அந்த நேரம் பார்த்து காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்டுச்சு. இவள் வந்த காரில் இருந்த ட்ரெஸ் எல்லாம் அந்த கார் டிரைவர் வந்து கொடுத்துட்டு போனான். அவள் ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பெட்ரூமில் வச்சேன். அவள் படுத்துட்டு இருந்தா. என் கையை எடுத்து அவளோட சாமானத்தில் மறுபடியும் வச்சேன். ஆனாலும் எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருந்துச்சு.
அதனால் நானும் போய் என் ரூமில் படுத்து தூங்கிட்டேன். நல்லா தூங்கிட்டேன். எப்போ விடிஞ்சிச்சுனே தெரில. யாரோ என்னை தட்டி எழுப்புன மாதிரி இருந்துச்சு. யாருன்னு பார்த்தா ஆன்ட்டி ரெண்டு கப் காஃபியோடு வந்திருக்காங்க. சாரிடா, நேற்று நான் உன்னை ரொம்ப அலைய இது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி கிளம்பு நம்ம ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி நான் போய் குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு இவனும் குளிக்க போனான், அவளும் குளிக்க போனான். ரெண்டு பேருமே ஸ்விம்மிங். என்னை பார்த்தா எப்படி தெரியுது சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உங்களை பார்த்தா அழகாக இருக்குது, நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி இழுத்துக்கிட்டே இருந்தேன். இழுக்காமல் உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஓப்பனாக பேசுடா அப்படின்னு சொல்லி கேட்டாங்காட்டிக்கு சரி நானும் ஓப்பனாகவே சொல்கிறேன், உங்களை பார்த்தா கேரளா ஆன்ட்டி மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னேன். உங்களை பார்த்தாலே போதும் யாராக இருந்தாலும் அவங்களோட கடப்பாரை எந்திரிச்சுக்கும். குறிப்பாக ஒன்று சொல்லணுன்னா உங்களை பின்னாடி பார்த்தாலே போதும் எல்லாத்துக்கும் அப்படியே செமையாக தூக்கும் கடப்பாரை அப்படின்னு சொன்னேன். இதனாலேயே எல்லாத்துக்கும் உங்களை பிடிக்கும் அப்படின்னு சொன்னேன். நான் சொல்லி முடித்தோடனே வேகமாக எந்திரிச்சு ஸ்விம்மிங் பூலை விட்டு வெளியே போயிட்டா. நான் கூப்பிட கூப்பிட போயிட்டா. நான் சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டேன். ஆனால் எதுவுமே காதில் வாங்காமல் ஒரு துண்டை மட்டும் கட்டிட்டு போயிட்டா. எனக்கு குப்புன்னு வேர்த்துச்சு. என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அங்கேயே உட்காண்ட்ருந்தேன். அரை மணி நேரம் கழித்து ஃபோன் வந்துச்சு. ஃபோனில் நீ ரூமுக்கு வா அப்படின்னு சொல்லி சொன்னான். நானும் ரூமுக்கு போனேன். வெறும் துண்டை மட்டும் கட்டிட்டு நின்னான். அதான் உனக்கு என்னை பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கு விருந்தே வைக்கிறேன் வா அப்படின்னு சொல்லி ரூமுக்கு கூப்பிட்டா. போன உடனேயும் கட்டியிருந்த துண்டை கழட்டிட்டா. நான் அப்போ தான் அவளை அப்படி பார்த்தேன். அவ்வளோ அழகாக இருந்தா. அவளுக்கு என் கூட சம்பவம் பண்ணணும்னு ஆசை வந்துருச்சு. அப்புறம் அப்படியே ரெண்டு பேருமே சம்பவம் பண்ண ஆரம்பித்தோம். ஒரு வாரம் அங்கே இருந்தால் ஒரு வாரமும் டெய்லியும் சம்பவம் பண்ணிகிட்டே இருந்தோம். ஒரு வாரம் கழித்து என்னை விட்டு போக மனசு இல்லாமல் என் கூடயே இருந்துட்டா. விஸ்வாவும் அங்கேயே கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிட்டான். அதனால் நானும் விஸ்வாவோட அம்மாவை கல்யாணம் பண்ணி இங்கேயே அப்படியே ரெண்டு பேரும் இருந்துட்டோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.